ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் பிரபலமான யூடியூபராக இருந்து சமூக ஊடகங்களில் வறிய மக்களை வீடியோ எடுத்து காணொளி வெளியிட்டு அதன் மூலம் அவர்களுக்கு உதவி செய்து வந்த கிருஷ்ணா தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இன்றைய தினம் அவரது வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இன்றும் அவருக்கு மேலும் 14 நாட்கள் அவரை சிறையில் அடைக்கிறதுக்கு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இன்னும் 14 நாட்கள் அவர் சிறையில வாடப்போகிறார். இதுக்கு அவர்தான் காரணம் என்று சொல்லலாம். இந்த காணொலியில இது குறித்து முழுமையாக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. இந்த யூடியூபர் கிருஷ்ணா வறிய மக்களின் வீடுகளுக்கு சென்று அவர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்களை காணொலியாக எடுத்து யூடியூப்பில் பதிவிட்டு வந்தவர். அந்த காணொலிகளை பார்க்கின்ற புலம்பெயர் மக்கள் அந்த மக்களின் துன்பங்கள் துயரங்களை கண்டு இறங்கி அவர்களுக்கு உதவி செய்து வந்தவர்கள். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த யூடியூபர் கிருஷ்ணா மூலம் பல புலம்பெயர் மக்கள் ஏராளமான தாயகத்தில் இருக்கிற உறவுகளுக்கு உதவி செய்து வந்தவர்கள். அந்த உதவிகளில மோசடி இருக்கிறதாகவும் மற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னா இறுதியாக ஒரு காணொளி பல சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. அந்த காணொலியால தான் கிருஷ்ணா கைது செய்யப்பட்டவர். ஒரு பெண் தலைமைத்துவ குடும்ப வீட்டிற்கு சென்று காணொளி எடுக்கிறார். அங்கு கடுமையான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி அங்குள்ள அந்த பிள்ளையோடையும் தாயோடையும் அவர் கதைக்கிறார். கதைத்த பிறகு மன்னிப்பு கேட்கிறார். நாங்கள் ஒரு விடயத்தை செய்கிறோம், செய்து முடித்த பிறகு மன்னிப்பு கேட்கிறதால எந்த பிரயோசனமும் இல்லை. கடுமையாக கதைக்கக்கூடாத வார்த்தையால் ஒரு பெண் பிள்ளையோடைய அவர் கதைக்கிறது பலருக்கும் கோபத்தை ஏற்படுத்தியது. நாங்கள் யாரோடு எப்படி கதைக்கணும் என்று எங்களுக்கு தெரியும். எங்களுடைய அக்கா தம்பியோடு எப்படி கதைக்கணும், வேறு ஒரு நபரோடு எப்படி கதைக்கணும் என்று தெரிந்திருக்கணும். அவரையும் நாங்கள் அக்கா தம்பியாக பார்க்கலாம், இருந்தாலும் அவர்களுக்கென்றொரு கௌரவம் மரியாதை இருக்கிறது. அவர்களோட நாங்கள் எப்படி நடக்கணும் என்று தெரிந்திருக்கணும். அதுவும் அவர் தனிப்பட்ட முறையில் அல்ல, ஒரு சமூக ஊடகத்தில் நீங்கள் அந்த காணொலியை வெளியிட போகிறீர்கள். அப்போது எப்படி அந்த சமூக ஊடகத்தில் பார்க்கிற மக்களின் கருத்து அமைய போகுது, இதால் என்னென்ன பிரச்சனை வரும் என்றெல்லாம் சிந்தித்து நாங்கள் அந்த காணொலியை பதிவேற்றம் செய்ய வேண்டும். வெறுமனே பணம் மட்டுமே எங்களுடைய நோக்கமாக இருக்கக்கூடாது. பிறருடைய மானத்தை பிறருடைய கஷ்ட துன்பங்களை வித்து நாங்கள் பிழைப்பு நடத்துவது என்பது மிகவும் ஒரு கேவலமான செயல். வலக்கை கொடுப்பது இடக்கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்லுவார்கள். ஆனால் இங்கே அவர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்களை காணொலியாக பகிர்ந்து அதுல காசு பெற்று வாழ்வது என்பது மிகவுமே வேதனை அளிக்கிறது. அதுல அந்த பெண் பிள்ளை எவ்வளவோ மறுப்பு சொல்லி எவ்வளவோ கதைக்குது, ஆனாலும் அவர் அந்த பெண் பிள்ளையை தாக்குவது போல நிறைய வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி இருந்தார். அதனால் தான் பலருக்குமே அந்த காணொலியை பார்க்கும்போது கோபம் வந்தது. தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னா மீண்டும் அவர் 14 நாட்கள் சிறையில் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அந்த காணொலியில பெண் பிள்ளை எவ்வளவோ மறுப்பு சொல்லி தான் வரமாட்டேன் அப்படி என்று சொல்லுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்றா அந்த கிருஷ்ணா பயன்படுத்திய வார்த்தை பிரயோகங்கள் பலரது மனதையும் நோகடித்தது.
ஒரு பெண் பிள்ளையிடம் எப்படி கதைக்க வேண்டும் என்று முதலில் தெரிந்திருக்க வேண்டும். எத்தனையோ மக்களுக்கு அவர் உதவி செய்திருக்கிறார். அவரொன்றும் தன்னுடைய சொந்த பணத்தில் எடுத்து கொடுக்கவில்லை. பிறர் கொடுப்பதை தனக்கென்று ஒரு தொகையை பெற்றுக்கொண்டு கொடுக்கிறார். அப்ப நாங்கள் செய்கின்ற ஒரு வேலைக்கு நேர்மையாகவும் நாணயமாகவும் இருக்க வேண்டும். பிறரையும் கண்ணியத்தோட நடத்த வேண்டும். காசு மட்டுமே குறிக்கோளாக இருக்கக்கூடாது. வறுமையை விற்று பிழைப்பு நடத்துறதால எங்களுக்கும் அதை விட கஷ்ட துன்பங்கள் வந்து சேரும். பிறருடைய மனதை வேதனைப்படுத்தாமல் நாங்கள் வாழறதுக்கு பழகி கொள்ள வேண்டும். எத்தனையோ கிருஷ்ணாவின் ஆதரவாளர்கள், அவரை விரும்புகிறவர்கள் இப்ப கூட இருந்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நீங்கள் இப்படி செய்யாதீர்கள், இந்த விடயம் தவறாக இருக்கிறது, இதை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இப்போது நீங்கள் அவருக்கு சார்பாக குளறுவதை விட முன்பு அறிவுரை கூறி அவரை திருத்தி இருந்தால் இந்த ஒரு நிலை அவருக்கு ஏற்பட்டிருக்காது. இப்போது சிறைச்சாலையில் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார். அவரோடு சேர்ந்து மொத்தமாக 4 பேர் இப்போது சிறையில வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சொந்தங்கள், சகோதரங்கள், உறவுகள் என்று சொல்லி எல்லோருக்குமே இது மிகுந்த ஒரு பலியையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்தும். ஏன் நாங்கள் கூட அவர் சிறையில இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோமா? இல்லை. தவறு செய்து ஒருவன் உணர்ந்து விட்டால் அவன் மீண்டும் திருந்தி வாழ நாங்களிடம் கொடுக்க வேண்டும். காலம் இதற்கு ஒரு சரியான பதிலை கொடுக்கும். தான் செய்த தவறை உணர்ந்து அவரும் திருந்தி வாழ வேண்டும். விரைவாக கிருஷ்ணா அவரும் சிறையிலிருந்து விடுதலை பெற்று தன்னுடைய குடும்பத்தோடு அவரும் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும். இனி இனி இப்போது உதவி செய்து கொண்டிருக்கின்றவர்கள் இப்படியான தவறுகளை செய்யாதீர்கள். பிறருடைய மனத்தை நோகடித்து, பிறருடைய மனங்களை கஷ்டப்படுத்தி, அவர்களுடைய வறுமையை காட்டி நாங்கள் சம்பாதிப்பது என்பது மிகவுமே ஒரு கேவலமான செயல். எங்களுக்கு கூட அந்த ஒரு நிலை ஏற்படலாம். நாங்களும் பல கஷ்டங்களை தாண்டி உழைத்துத்தான் இந்த ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றோம். இன்னும் இன்னும் தொடர்ச்சியாக உழைத்து கொண்டுதான் இருக்கிறோம். யாருக்கும் கஷ்டப்படாமல் எதுவும் சுலபமாக கிடைத்து விடுவது இல்லை. அவர்களுடைய மானம் கஷ்டங்களை வித்து பிழைப்பு நடத்தக்கூடாது. அவர்களுக்கும் சுயமரியாதை, கௌரவம் என்று ஒன்று இருக்கின்றது. ஆகையால ஒருவர் கஷ்டம் என்று எங்களிடம் உதவி கேட்டு வரும்போது அவர்களுக்கு நல்ல வழியில உதவி செய்ய வேண்டும். அவர்களுடைய வறுமையை இன்னும் இன்னும் நாங்கள் வேதனைப்படுத்தி உதவி செய்யக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.